நரசிம்மவர்மருடைய முகத்துல எள்ளு கொள்ளு வெடிச்சுது. வாதாபி சக்கரவர்த்தி யுத்தத்தை நிறுத்திவிட்டார். யுத்தத்தை நிறுத்த முடியாது, போர் நடத்தியே தீருவோம் என்று சொல்லி அனுப்பட்டுமா? நமது விருந்தினராக காஞ்சி நகருக்குள் பிரவேசிக்க விரும்புகிறார். சபையில நிசப்தம் குடிகொண்டிருந்துச்சு. ஒரே ஒரு விஷயத்தை பற்றி எங்களிலே சிலருக்கு ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. அன்னைக்கு ராத்திரி இரண்டாவது ஜாமத்துல மந்திர ஆலோசனை சபை மறுபடியும் கூடுனப்ப சபையில கூடியிருந்த எல்லோருடைய முகத்திலும் பரபரப்பு காணப்பட்டுச்சு. வாதாபி வீரர்கள் இருவரும் வெள்ளை கொடி பிடித்து கொண்டு தெற்கு கோட்டை வாசல்ல வந்து நின்றதாகவும் அவங்க கொண்டு வந்த ஓலை மகேந்திர சக்கரவர்த்தி கிட்ட சேர்க்கப்பட்டதாகவும் நகரம் முழுவதும் வதந்தி பரவிருச்சு. ஓலையில என்ன எழுதியிருந்துச்சு, மகேந்திர பல்லவர் என்ன மறு ஓலை அனுப்ப போறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க அவ்வளவு பேரும் ஆவலா இருந்தாங்க. முக்கியமா நரசிம்மவர்மருடைய முகத்துல எள்ளு கொள்ளு வெடிச்சுது. அவரோட கண்கள்ல பளிச்சு பளிச்சுன்னு மின்னல் தோன்றி மறைஞ்சுது. தமக்கு பக்கத்துல நின்ன பரஞ்சோதியோடு அடிக்கடி சமிக்ஞா பாஷையினால அவர் ஏதோ பேசிட்டு இருந்தாரு. அவரோட மார்பு புயலால தாக்குண்ட கடலை போல மேல பொங்குவதும் கீழே அடங்குவதுமா இருந்துச்சு. சக்கரவர்த்தி வழக்கத்தை விட மிடுக்கான நடையோடு வந்து சிம்மாசனத்துல அமர்ந்தாரு. அவர் கையில் இருந்த ஓலை மீது எல்லோருடைய கண்களும் கவனமும் போச்சு. சபையோர்களே, இன்று மாலை சபை கலையும் சமயத்தில் முக்கியமான செய்தியை எதிர்பார்ப்பதாக சொன்னேன். நான் எதிர்பார்த்ததை காட்டிலும் மிகவும் முக்கியமான ஆச்சரியமான செய்தி வந்திருக்கிறது. மந்திரிகளே, அமைச்சர்களே, தளபதிகளே, அனைவரும் கேளுங்கள். வாதாபி சக்கரவர்த்தி யுத்தத்தை நிறுத்திவிட்டார். சமாதானத்தையும் சிநேகிதத்தையும் வேண்டி ஓலை அனுப்பியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி மகேந்திர பல்லவர் தம் கையில் இருந்த ஓலையை தூக்கி காட்டியதோ சபையில ஏற்பட்ட ஹாஹாகாரத்தையும் மற்றும் பல வியப்பொலிகளையும் குதூகல சப்தங்களையும் வர்ணிக்கவே முடியாது. இவ்வளவுக்கு இடையில ஹம் அப்படிங்கிற ஆட்சேபிக்கிற சப்தம் ஒன்றும் கிளம்புச்சு. அது மாமல்லர் இருந்த இடத்துல இருந்து வந்ததுங்கிறத சொல்ல வேண்டியதில்லை. மந்திரிகளே, அமைச்சர்களே, உங்களுடைய அபிப்பிராயத்தை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். துங்கபத்ரா நதியிலிருந்து நர்மதை நதி வரையிலும் உள்ள மத்திய பாரத தேசத்தின் ஏக சக்கராதிபதி நம்முடைய சிநேகத்தை கோருகிறார். நம்முடன் சமாதானத்தை நாடுகிறார். அவருக்கு நான் என்ன மறுமொழி அனுப்பட்டும்? யுத்தத்தை நிறுத்த முடியாது, போர் நடத்தியே தீருவோம் என்று சொல்லி அனுப்பட்டுமா? அல்லது பல்லவ குலத்தின் பரம்பரை தர்மத்தை அனுசரித்து சிநேகத்தை கோருகிற வாதாபி சக்கரவர்த்தியிடம் நாமும் சிநேகத்தை கை கொள்ளலாமா? சபையோர்களே, நன்றாக யோசித்து சொல்லுங்கள்.
பதினையாயிரம் யானைப்படையையும் ஐந்து லட்சம் காலாட்படையையும் உடைய வாதாபி புலிகேசி மன்னர் யுத்தத்தை நிறுத்திவிட்டு நமது விருந்தினராக காஞ்சி நகருக்குள் பிரவேசிக்க விரும்புகிறார். சில தினங்கள் இங்கே தங்கி இம்மாநகரின் சிறப்புகளை பார்த்து களித்துவிட்டு போக ஆசைப்படுகிறார். அவரை மரியாதையோடு வரவேற்று உபசரிப்போமா, அல்லது கோட்டை கதவுகளுக்கு இன்னும் சில தாள்களை போட்டு அடைப்போமா? உங்களுக்குள்ளே கலந்து யோசித்து கொண்டு ஏகமனதாக அபிப்பிராயத்தை எனக்கு தெரியப்படுத்துங்கள் அப்படின்னு சக்கரவர்த்தி சொன்னார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சபையில் ஒரே கலகலப்பாக இருந்துச்சு. மந்திரிகளும் அமைச்சர்களும் ஒருத்தரோடு ஒருத்தர் உற்சாகமாக பேசிட்டாங்க. கடைசியா பிரதம மந்திரி சாரங்கதேவ பட்டர் பேசுறதுக்கு எழுந்து நின்னப்ப சபையில நிசப்தம் குடிகொண்டிருந்துச்சு. பல்லவேந்திரா, தங்களுடைய ராஜதந்திரத்திலும் தீர்க்காலோசனையிலும் இச்சபையோர் அனைவருக்கும் பூரண நம்பிக்கை இருக்கிறது. எந்த காரியத்தை எந்த காலத்தில் எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி தாங்கள் செய்து முடிப்பீர்கள் என்று எல்லாரும் உறுதி கொண்டிருக்கிறோம். ஆகவே முதலில் தங்களுடைய அபிப்பிராயத்தை தெரிந்து கொள்ள விரும்புகிறோம்னு சொன்னாரு. அப்ப சக்கரவர்த்தி, பட்டரே, என்னுடைய அபிப்பிராயத்தை கேட்கவும் வேண்டுமா? அவசியத்துக்கு மேலே ஒரு வினாடியும் யுத்தத்தை நடத்துவதில் எனக்கு பிரியமில்லை. ஓர் உயிரேனும் வீணாக சேதமடைவதில் எனக்கு விருப்பமில்லை. இந்த கோட்டைக்குள் இருக்கும் நாம் எல்லோரும் கூடிய வரையில் ஒரு குறையும் இல்லாமல் சௌகரியமாய் இருக்கிறோம். ஆனால் கோட்டைக்கு வெளியே கிராமங்களிலும் பட்டணங்களிலும் உள்ள பல்லவ நாட்டு பிரஜைகள் பெரும் கஷ்டங்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். தொண்டை மண்டலத்தில் இந்த கோடை காலத்தில் பயிர் தொழிலே நடக்கவில்லை. இன்னும் சில மாத காலத்தில் பல்லவ நாட்டு பிரஜைகளை பெரும் பஞ்சம் பீடிக்கக்கூடும். இப்பேற்பட்ட நிலைமையில் அனாவசியமாக யுத்தத்தை வளர்த்துவதற்கு எனக்கு சம்மதமில்லை. மேலும் உத்தராபத ஹர்ஷவர்த்தன சக்கரவர்த்தியை போர்க்களத்தில் புறங்காட்டு செய்த வீராதி வீரனான புலிகேசி மன்னர் யுத்தத்தை தாமே நிறுத்திவிட்டு வலிய வந்து சமாதானத்தை கோரும்போது நாம் அதை எதற்காக நிராகரிக்க வேண்டும்? என்னுடைய அபிப்பிராயம் சமாதானத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதுதான் அப்படின்னு சொன்னாரு. சக்கரவர்த்தி இப்படி சொல்லி நிறுத்தியதும் சாரங்கதேவப்பட்டர் எழுந்து, பல்லவேந்திரா, தாங்கள் இப்பொழுது கூறிய விஷயங்கள் எல்லாம் மந்திரி மண்டலத்தை சேர்ந்த அனைவருக்கும் உடன்பாடுதான். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை பற்றி எங்களிலே சிலருக்கு ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. வாதாபி சக்கரவர்த்தியை காஞ்சி நகருக்குள் விருந்தினராக வரவேற்பது பற்றி தாங்கள் சொன்னீர்கள். அது உசிதமான காரியமா என்றுதான் சந்தேகப்படுகிறோம். வாதாபி மன்னர் பழி பாவங்களுக்கு அஞ்சாத வஞ்சகர் என்றும் அசுரகுணம் படைத்தவர் என்றும் கேள்விப்பட்டிருக்கிறோம். காஞ்சியை பார்க்க வருவதாக அவர் சொல்லுவதில் ஏதேனும் அந்தரங்க சூழ்ச்சி இருக்கக்கூடும் அல்லவா அப்படின்னு சொன்னார். அதுக்கு மகேந்திர பல்லவர் புன்னகையோடு சொன்னார், சாரங்கதேவரே, முன்ஜாக்கிரதையுள்ள மதிமந்திரிகள் சொல்ல வேண்டியதைத்தான் நீங்கள் சொன்னீர்கள். யோசிக்க வேண்டிய காரியம்தான். ஆனால் வாதாபி அரசர் கேட்டிருப்பதில் ஒரு விதமான சூழ்ச்சியும் இருக்க நியாயமில்லை.
அவருடைய யானைப்படை, காலாட்படை எல்லாவற்றையும் காஞ்சிக்கு இரண்டு காத தூரத்துக்கு அப்பால் அனுப்பிவிட சம்மதிக்கிறார். அவருடைய முக்கிய மந்திரி பிரதானிகள் பத்து பதினைந்து பேரோடு நிராயுத பாணியாக காஞ்சிக்குள் பிரவேசிக்க சித்தமாயிருக்கிறார். சபையோர்களே, நம்மிடம் இவ்வளவு பூரண நம்பிக்கை வைத்து செய்தி அனுப்பியுள்ளவரிடம் நாம் எவ்விதத்தில் சந்தேகம் கொள்வது? ஆகவே யுத்தமா சமாதானமா என்பதை பற்றித்தான் உங்களுடைய அபிப்பிராயம் வேண்டும்னு சக்கரவர்த்தி சொன்னார். மறுபடியும் மந்திரிமார்களோ அமைச்சர்களோ ஒருவரோடொருவர் கலந்து ஆலோசிச்சாங்க. கடைசியா சாரங்க தேவப்பட்டர் எழுந்து, பல்லவேந்திரா, மந்திரி மண்டலத்தார் சமாதானத்தையே விரும்புகிறார்கள். வாதாபி சக்கரவர்த்தியை காஞ்சிக்குள் வரவேற்கும் விஷயத்தில் தங்களுடைய கருத்து எதுவோ அதன்படி செய்யலாம் என்று அபிப்பிராயப்படுகிறார்கள்னு சொன்னாரு.